ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பொம்மி சித்தார்த் சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ப்ரொமோ எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, நம்ம ராணி சித்தார்த் ரெண்டு பேரையும் தான் காமிக்கிறாங்க. அவங்க வந்து வண்டியை வந்து பின்னாடி எடுத்துகிட்டு போகிறாங்க. முன்னுக்கும் அந்த குள்ள மனிதனும் வண்டியை வந்து வேகமாக ஓட்டிட்டு போகிறாங்க. நடக்கிற எல்லாத்தையுமே தமனங்கெங்கும் மந்திரவாதியும் லைவாக பார்த்துட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோன்னா நம்ம ராணி வந்து புத்திசாலித்தனமாக யோசிச்சு ஒவ்வொரு வழியாக சொன்னதும் சித்தார்த்தும் வந்து அந்த வண்டியில் கண்ணில் படாமலேயே ஒரு மறைவை வந்து வண்டியை போட்டுடுறாங்க. இன்னொரு பக்கம் அந்த குள்ள மனிதன் வந்து என்கிட்டயே இருந்து மாயமாக பார்க்குறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு விடாம மறுபடியும் வந்து வண்டியை பின்னாடியே பின்தொடர்ந்து போறாங்க. உடனே நம்ம ராணி என்ன பண்றாங்கன்னா, சிவன் வந்து ஒரு பொருள் கொடுத்துருப்பாங்க. அது வந்து வண்டிக்கு பின்னாடி சாத்தி விட்டதும் உடனே அந்த குள்ள மனிதனும் வண்டியும் அங்கிருந்து தொடர்ந்து போக முடியாம போயிடுது. அவங்களும் நின்றுடுறாங்க. இந்த பக்கம் சித்தார்த்தும் ராணியும் ஒரு வழியா அந்த குள்ள மனிதன் கிட்ட இருந்து தப்பிச்சு வந்துடுறாங்க. இதே டைம் தாத்தா பாட்டியை தான் காமிக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து வைத்தியம் நடந்துட்டு இருக்கு. அப்போ தாத்தா வந்து நான் இருப்பேன், நான் இப்போ வரைக்கும் என்னால் நம்ப முடியல அஞ்சலா அப்படின்னும் போது, இங்கே பாருங்க கவலைப்படாதீங்க, ராணியும் நம்ம சித்தார்த்தும் போயிருக்காங்க, கண்டிப்பா அவங்க அந்த சித்தர் சொன்ன மாதிரி பூவை எடுத்துட்டு வரத்தான் போறாங்க, நீங்க எதை பத்தி யோசிக்காம தைரியமா இருங்க அப்படின்னு சொல்லி அவங்க வந்து நம்ம தாத்தா கிட்ட வந்து பாசிட்டிவா பேசிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் தமனா கிங்கும் மந்திரவாதியும் செம காண்டாகிறாங்க. என்ன இது, நீங்க பெருசா அது இதுன்னு பேசுனீங்க, கடைசியில அந்த ராணியே அந்த குள்ள மனிதனுக்கு வெட்டு காட்டிட்டா பாத்தீங்களா அப்படின்னு ரகுவரன் சொன்னது, இங்க பாருங்க என்னோட முதலாவது பிடியில வேணும்னா அந்த ராணியை சித்தார்த்து தப்பிக்கலாம், ஆனா இப்ப நான் பண்ற வேலையில கண்டிப்பா அவங்களால தப்பிக்கவே முடியாது அப்படின்னு அவங்க ஒரு பக்கம் மாயாஜாலம் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் ராணியும் சித்தார்த்தும் ஒரு வழியா வந்து அந்த செங்காட்டுக்குள்ள வந்ததும் நம்ம சித்தார்த் வந்து ராணி எப்படி இருக்கும்னு தெரியாதே அந்த பூ அப்படின்னதும், நம்ம கையளவு பெருசா இருக்கும் யா, ரெண்டு கையையும் சேர்த்த அளவுக்கு இருக்கும், தேடலாம் வா அப்படின்னு சொல்லி தேடிட்டு இருக்காங்க. அப்போ அந்த சித்தரும் ஒரு குச்சி கொடுத்துருப்பாங்க. அந்த குச்சியை வச்சே தேடிட்டு இருக்காங்க. அந்த குச்சியை வந்து சிறப்பா வழி காட்டிடுது. இதை பார்த்து தமன்னா செம அதிர்ச்சி ஆறாங்க. என்ன நீங்க இப்போ வரைக்கும் எதுவுமே பண்ணாம இருக்கீங்க, இருங்க நம்ப வச்சு ஏமாத்துறேன், கண்டிப்பா இந்த பூவை எடுத்துட்டு அவங்க போகவே மாட்டாங்க, நான் போகவும் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மந்திரவாதி வந்து மந்திரம் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா ராணி சித்தார்த் ரெண்டு பேருமே சேர்ந்து சிறப்பா வந்து பூவை எடுத்துட்டு நேரா கிளம்பலான்னு போறாங்க. அங்க பார்த்தோம்னா அந்த மந்திரவாதி இன்னொரு மிகப்பெரிய உருவத்தை வரவழைக்கிறாங்க. ஐயோ இவ யாரு அப்படின்னு நம்ம தமனகேன் கேட்குறாங்க. நான் முன்னாடி அனுப்புனதை விட இது பல சக்தி வாய்ந்தது, கண்டிப்பா அவங்கள இருக்க விடாது அப்படின்னு சொன்னதும் இந்த பக்கம் அந்த உருவமும் கையில ஒரு கூர்மையான பொருளோட நேரா நம்ம சித்தார்த் ராணி வார அந்த வண்டி முன்னாடி போய் நிக்குது. இதை பார்த்து சித்தார்த்துக்கும் ராணிக்கும் தூக்கி வாரி போட்டுருது. செம்ம அதிர்ச்சி ஆறாங்க. இதோட இந்த ப்ரோமோ வந்து முடிச்சிடுது.